ஹலோ மக்களே, இந்த வாரம் ஜீ தமிழ் Saregamapa நம்மளோட யோகஶ்ரீ Promo வந்தாச்சுங்க. எல்லாருமே நம்ம ஆவலுடன் ரொம்பவே எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். இந்த கிராண்ட் ஃபினால் தாங்க. யார் டைட்டில் வின்னர் ஆகுவாங்க? ஸ்ரீமதியா, யோகஸ்ரீயா, அபினேஷா, மஹந்தி, இந்த மாதிரி நிறைய பேர், திவினேஷ் குட்டி, யார் டைட்டில் வின் பண்ணுவாங்க நம்ம எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்துருக்கோம். இந்த கெட்டப்பில் செம்மையாக இருக்காங்க யோகஶ்ரீ. மகாராஜா காலத்தில் வீர திருமங்கை வேஷத்தில் வருவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. வீர திருமங்கை யோகஶ்ரீ மாதிரி சூப்பராக வந்திருக்காங்க. எனிவே இந்த வாரம் நம்ம எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்துருக்கோம். கிராண்ட் ஃபினால் வந்து எல்லாருக்குமே யோகஶ்ரீ டைட்டில் வின்னராக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் சொல்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யோகஶ்ரீ டைட்டில் வின்னராக வரணுன்றது எல்லாருக்குமே ஆசை. எல்லா குழந்தைங்களுமே நல்லா பாடினாங்க. திவினேஷ், யோகஶ்ரீ, அபினேஷ், மஹந்தி, எல்லா குழந்தையுமே, ஸ்ரீமதி, ஹேமட்ரா எல்லாருமே சூப்பராக பாடுறாங்க. ஸோ யார் யார் டைட்டில் வின்னராக வருவாங்கன்ற உங்களுடைய கெஸ்ஸிங்கும் என்னோடய கெஸ்ஸிங்கும் கரெக்டாக இருக்கும். பட் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே நல்லா பாடணும் அப்படின்னு நினச்சி எல்லாருக்குமே நம்ம வாழ்த்து சொல்லுவோம். நீங்கள் யார் டைட்டில் வின்னராக வருவீங்கன்னு என்னுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for videos. உங்களுக்கு உடனே உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.